bigg boss நிகழ்ச்சி தமிழ் மொழியைப் போலவே இந்திய மொழிகள் பலவற்றில் பிரபலமான ஒரு நிகழ்ச்சி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று செப்டம்பர் 1ஆம் தேதி தெலுங்கு bigg boss நிகழ்ச்சி தொடங்கியுள்ளது. அந்த நிலையில் இந்த முறை 14 போட்டியாளர்கள் இந்த bigg boss நிகழ்ச்சியில் பங்கேற்று உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே 7 சீசன்களாக நடந்து வரும் இந்த bigg boss நிகழ்ச்சியை அதன் மூன்றாவது சீசனில் இருந்து பிரபல நடிகர் nagarjuna தான் தொகுத்து வழங்கி அசத்தி வருகின்றார். சூப்பர் ஸ்டாரின் கூலி திரைப்பட பணிகளை மேற்கொண்டு வரும் நடிகர் nagarjuna இடையிடையே telugu bigg boss பணிகளையும் இப்பொழுது கவனித்து வருகிறார். telugu bigg boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை அதன் மூலம் சீசனை பிரபல நடிகர் ஜூனியர் NTR தொகுத்து வழங்கினார். அதன் பிறகு பிரபல நடிகர் நானி அந்த நிகழ்ச்சியின் இரண்டாவது சீசனை தொகுத்து வழங்கினார். அதன் பிறகு மூன்றாவது சீசன் தொடங்கி கடந்த ஏழாவது சீசன் வரை பிரபல நடிகர் nagarjuna இந்த நிகழ்ச்சியை நடத்தி வந்தாலும் இடையில் தற்காலிகமாக இரண்டு முன்னணி நடிகைகள் telugu bigg boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதில் ஒருவர் ரம்யா கிருஷ்ணன், மற்றொருவர் நாகார்ஜுனாவின் முன்னாள் மருமகள் samantha. Telugu bigg boss நிகழ்ச்சியின் நான்காவது சீசன் நடைபெற்ற பொழுது இடையே சில வாரம் தனது படப்பிடிப்பு பணிகளால் நாகார்ஜுனாவால் பிக் பாஸில் பங்கேற்க முடியாமல் போனது. அப்போதுதான் நடிகை samantha அந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்தினார். samantha அந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்திய போது வரலாற்று சாதனையாக 11.4 TRP rating பெற்றது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தான் தனது முன்னாள் மாமனாருக்கு உதவினார் நடிகை samantha. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.